இதனால் தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கோவை சரளா சொன்ன காரணம். வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். நகைச்சுவை ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது. அது இருப்பதால் தான் பலர் தங்களது கவலைகளை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களின் பங்கு அளப்பெரியது. ஆனால் அதில் பெரும்பாலும் ஆண்கள் மட்டுமே கோலோச்சுவார்கள். அப்படிப்பட்ட ஃபீல்டில் மனோரமாவுக்கு அடுத்து ஒரு பெண் கோலோச்சினார் என்றால் அது கோவை சரளாதான். இந்த சூழலில் தான் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். சினிமா என்றாலே ஆண்கள் கோலோச்சும் துறை என்ற கருத்துதான் பெரும்பாலும் நிலவி வருகிறது. அதையும் மீறி சில பெண்கள் தான் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்கள். அதிலும் நகைச்சுவையில் நடிகர்களின் ஆதிக்கம்தான் அதிகம் இருக்கிறது. ஆனால் விதிவிலக்காக பெண்களும் முன்னேறுவதுண்டு. அந்த வகையில் பெரிய அளவில் சக்சஸ் ஆன நகைச்சுவை நடிகைகளில் மனோரமா முதல் விதை. அதற்கு பிறகு பார்த்தால் கோவை சரளா தனது காமெடியால் மாஸ் காட்டக்கூடியவர். கவுண்டமணி, செந்தில், வடிவேலு, விவேக் போன்ற ஜாம்பவான்களுடன் நடித்த கோவை சரளா 1000 படங்கள் வரை நடித்திருக்கிறார். கரகாட்டக்காரன் படத்தில் இடம்பெற்ற வாழைப்பழ காமெடியும் நடனமாடும் காமெடியும் கோவை சரளாவின் நடிப்பு திறமைக்கு பெரும் சான்றாக விளங்குகிறது. அதற்கு பிறகு வடிவேலு அவர்களுடன் சேர்ந்து நடித்த காம்பினேஷன் போட்ட விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் அசுர பாய்ச்சல் செய்திருப்பார். அதேபோல் விவேக்குடன் ஷாஜகான் உள்ளிட்ட படங்களில் நடித்து அசால்ட்டாக பெரிய அளவில் நடித்திருப்பார். எந்த காமெடி நடிகைக்கும் கிடைக்காத வாய்ப்பு கோவை சரளாவுக்கு கிடைத்தது. அவரது நடிப்பை பார்த்து அசந்து போன கமல்ஹாசன் சதி லீலாவதி படத்தில் தனக்கு ஜோடியாக நடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். முக்கியமாக அந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியிலும் மாறுகோ மாறுகோ மாறுகளி பாடலிலும் கமல்ஹாசனுக்கு ஈடு கொடுத்து நடித்திருப்பார் கோவை சரளா. அந்த படத்தில் கோவை சரளாவின் நடிப்பு இன்று வரை பலருக்கும் ஃபேவரட் என்பது குறிப்பிடத்தக்கது. காலம் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பதற்கேற்ப கோவை சரளா இப்போதும் பிஸியான நடிகையாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வயதிலும் தனது நகைச்சுவை திறமையை காண்பித்து அனைவரையும் சிரிக்க வைக்கும் அவர் கடைசியாக அரண்மனை 4 படத்தில் நடித்து அசத்தியிருக்கிறார். அடுத்ததாக அவரது நடிப்பில் கங்குவா திரைப்படம் வெளியாக இருக்கிறது. இந்த சூழலில் தான் நான் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பது குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார் கோவை சரளா. அவர் அளித்த பேட்டியில், பிறக்கும் போது தனியாகத்தான் பிறக்கிறோம், அதேபோல் இறக்கும் போதும் தனியாகத்தான் இறக்கிறோம். இடையில் இந்த உறவுகள் எனக்கு தேவையில்லை என தோன்றியது. சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. திருமணமாகி குழந்தை பெற்றுக்கொண்ட பல பெற்றோர்கள் அந்த குழந்தைகளால் கைவிடப்பட்டு இன்று அனாதை ஆசிரமங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரையும் சார்ந்து எனக்கு வாழ பிடிக்கவில்லை. இதுதான் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதற்கு மிகப்பெரிய காரணம் என்று ஓப்பனாக கோவை சரளா அவர்கள் பேட்டி அளித்திருந்தார். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.